டாக்டர் ஆகணுங்கிறது உங்களோட கனவா? அப்போ அந்த கனவை நனவாக்க உங்கள் Vidhu NEET coaching academy future doctors ஆக உடனே கால் பண்ணுங்க.
திரு எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம், முக்கியமாக இந்த ரோட் ஷோ, இது எதுக்காக இப்போ?
இல்லை, எல்லா பிரச்சனையும் மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போகணுன்றது அவருக்கு.
நடைப்பயணம், அந்த ரோட் ஷோ பண்றதுல கட்சி இன்னுமே ஒரு பெரிய கூட்டணி அமைக்கல, பாரதிய ஜனதா மட்டும்தான் கூட்டணி அமைச்சிருக்கு. இதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு போறாரா?
இல்லை, பேலன்ஸுன்றது கிடையவே கிடையாது. என்னன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தனி பெரும்பான்மையில் தமிழ்நாட்டில் அதிக வாக்கு வங்கியை வச்சிருந்த கட்சி இன்னைக்கும் அந்த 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 வாக்கு வங்கி உயிர்ப்போட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதான்.
ஆனா இப்போ இல்லைன்னு சொல்றீங்க இப்போ, ஏன்னா பழைய மாதிரி இல்லை இப்போ.
தனித்தனியாக நிற்கும் போது இல்லை, பழைய மாதிரி திமுகவும் இல்லை. இப்போ திமுக எடுத்தீங்கன்னா அவங்க எத்தனை சதவீதம் இருக்குதுன்னு உங்களால் கணிக்க முடியுமா?
ஆ நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. அது திரும்ப திரும்ப பிஜேபி சொல்லுது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு. இதுவே ஒரு முரண்படுது.
இல்லை, எந்த முரண்பாடும். ஏன்னா கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது, ஓரளவு பேசி நம்ம கூட்டணியில் இருக்கலாம்னு. அடுத்து இறுதி செய்யப்பட்டு விட்டதா? சர்வாதிகாரி ஆட்சி நடக்குது அப்படின்னு கம்யூனிஸ்ட் தலைவர் கே பாலகிருஷ்ணன் சொல்லும்போது வராத விரிசல் இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சுதந்திர வரலாறுலயே குறைவான சீட்ல ஒரு மாநிலத்துல அட்ஜஸ்ட் பண்ணின்னு சகிப்புத்தன்மை ஏத்துக்கின ஒரே தேர்தல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் திமுக கூட. அந்த நிலைமை இனி வராது.
நீங்க சொன்னது மக்களுக்கு தெரியும்.
திமுக ஸ்டாலின் சொல்லணும், அதை முதல்ல சொல்லணும்ல, அதுதானே முக்கியம். அந்த இடத்துல ஓபிஎஸ் இவரு அவருன்னு கிடையாது, யார் இருந்தாலும் அதற்கு உதவி செய்தது யார்?
ஐம்பதுக்கும் மேற்பட்ட உலக நாடுகளில் நூறு கோடிக்கும் அதிகமான ஆகாயம் தமிழ் பார்வையாளர்களுக்கு பேரன்பும் திருநன்றியும்.
வணக்கம் ஆகாயம் நண்பர்களே. அதிமுகவை கபலீகரம் செய்ய நினைப்பது யார்? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பொன் வில்சன் இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு பொன் வில்சன்.
வணக்கம்.
திரு எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரம், முக்கியமாக இந்த ரோட் ஷோ, இது எதுக்காக இப்போ?
இல்லை, எல்லா பிரச்சனையும் மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போகணுன்றது அவருக்கு. அவருக்கு என்ன அப்படின்னா, இப்போ ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாரு, முதல் ரெண்டு வாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தொன்னாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி வரைக்கும் போகிறாரு. அவருக்கு என்ன, எல்லாத்தையும் தொகுத்து மக்கள் மத்தியில் இதை எடுத்து சொல்லணும். நம்ம கடமை, எதிர்கட்சியோட கடமை வந்து இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் எதெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் செய்யல, சொல்லாததெல்லாம் ஏகப்பட்டது செய்திருக்கிறாங்க. அந்த அந்த ஒரு விஷயத்தெல்லாம் மக்கள் மத்தியில் போய் எடுத்து சொல்லணும். நீங்கள் தேர்தல் வாக்குறுதின்னு ஒன்று சொல்லுவீங்க, அது எல்லா துறைக்கும் இவங்க வந்து எதுவுமே செய்யலைன்னு ஒன்று. இன்னொரு பக்கம் நிர்வாக கோளாறுகள், நிர்வாக கோளாறுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலரை லட்சம் நாலே முக்கால் லட்சம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து நம்ம கடைசியில் பார்த்தீங்கன்னா கடைசி ரெண்டாயிரத்தி நம்ம பத்தொம்பது இருபத்தொன்னில் வந்து பட்ஜெட்டில் வந்து நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் சொன்னீங்க. ஆனால் நீங்கள் வந்த பிறகு அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. அப்போ இதை மக்கள் மத்தியில் சொல்லணும், கடன் வாங்குறதுல இந்தியாவிலேயே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு லிஸ்ட்ல இருக்குதுல்ல. அதே மாதிரி என்சிஆர்பி ரிப்போர்ட்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள், அது எஸ்சி எஸ்டிக்கு எதிரான நடக்கிற கொடுமைகள் அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்புறம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற தண்டனைகள் தம் இந்தியா ஆவரேஜை விட தமிழ்நாட்டில் ஆவரேஜ் கம்மியாக இருக்குது.
வன்கொடுமை, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தண்டனை வாங்கி கொடுக்குது. இந்திய அளவில் முப்பத்தொன்பது சதவீதம், தமிழ்நாட்டில் இருபத்தொரு சதவீதம் தான் தண்டனை வாங்கி கொடுக்குறது இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம், எல்லா பக்கமும் வன்முறை, கொலை, கொள்ளைகள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாதிய கொடுமைகள், மாணவர் மத்தியில் கூட அது போய் நின்றுச்சு. பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள்.
ஏன்னா இந்த இந்த நடைப்பயணம் அந்த road show பண்றதுல கட்சி இன்னுமே ஒரு பெரிய கூட்டணி அமைக்கல, பாரதிய ஜனதா மட்டும்தான் கூட்டணி அமைச்சிருக்கு. இதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு போறாரா?
இல்லை, பேலன்ஸுன்றது கிடையவே கிடையாது. என்னன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தனி பெரும்பான்மையில் தமிழ்நாட்டில் அதிக வாக்கு வங்கியை வச்சிருந்த கட்சி இன்னைக்கும் அந்த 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 வாக்கு வங்கி உயிர்ப்போட வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றதான்.
ஆனா இப்போ இல்லைன்னு சொல்றீங்க. இப்போ ஏன்னா பழைய மாதிரி இல்லை இப்போ.
தனித்தனியாக நிற்கும் போது இல்லை, பழைய மாதிரி திமுகவும் இல்லை. இப்போ திமுக எடுத்தீங்கன்னா அவங்க எத்தனை சதவீதம் இருக்குதுன்னு உங்களால் கணிக்க முடியுமா?
ஆ நிச்சயம்
இப்போ திமுக எத்தனை சதவீதம் ஓட்டு இருக்குது கணிக்க முடியுமா? அதிமுகவோட திமுகவுக்கு கூட தான் இருக்கணும் உங்களால் நிச்சயமாக சொல்ல முடியுமா தனிப்பட்ட முறையில்?
இல்லையே. இப்போ கடந்த இருபது நாற்பது ஆண்டுகளை பார்க்கும்போது அண்ணா திமுக திமுக குறைவாக இருந்திருக்கு வாக்கு சதவீதம்.
ஆமாம் ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
அது நான் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
அதனால என்னன்னா அந்த வாக்கு சதவீதம் எப்போனாலும் இழக்கிறது கூடுறது இழக்கிறது கூடுறது இருக்கும். இப்போ தொண்ணூத்தாறுல இருபத்தேழு சதவீதம் தான் அதிமுக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல இருபத்தேழு சதவீதம் தான் ஓட்டு வாங்கினாங்க. அதற்கு பிறகு அதை ரீகேப்சர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வாக்கு வங்கி அப்படியே இருக்கும். ஆனால் என்னன்னா மக்கள் மத்தியில் அதை எடுத்து சொல்லி வெற்றியை நிச்சயப்படுத்தி கொள்ள வேண்டும், அவ்வளோதான். ஆனால் கூட்டணி உருவாகும்னா கூட்டணி வந்து மற்ற கட்சிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எத்தனை பர்முடேஷன் காம்பினேஷன்னு நம்மளுக்கு தெரியல. இப்போ திமுக தலைவர் எங்களது இன்டாக்ட் கூட்டணி இன்டாக்ட் கூட்டணி சொன்னார். இப்போ என்ன சொல்றாரு? நிறைய கட்சிகள் எங்க கூட்டணியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாரு நேத்தான். அப்போ அவங்களும் கூட்டணிக்கு கட்சிகளை எதிர்பார்த்து இருக்கிறாங்க. இருக்கிற கூட்டணி பத்தாதுன்ற நிலைமைக்கு
ஆமாம், தேமுதிகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, ஈவன் பாமக கூட வர வாய்ப்பு இருக்குங்கிறது மாதிரி தானே தெரியுது.
இல்லை. அது அதான் எது எந்த ஆதா ஆதாரத்தை வச்சு நம்ம சொல்ல முடியாது. அப்படி அவர் சொல்றதை வச்சு எனக்கு தெரிஞ்சது என்னன்னா,
அவர் சொல்றது அது வேற இல்லை. வெளியே இருக்கிற அசைவுகள் பார்க்கும் பொழுது
இல்லை அந்த அசைவுகள் பார்க்கும்போது எந்த பக்கம்னா அப்போ அதை எதிர்பார்த்து காத்து உட்காந்துருக்கிறாங்களா? இப்போ அவர் சொல்ற கணக்கு என்னன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம இது முக்குலத்தோர் புலிப்படை அது சேரும். அது ஒருவேளை குழு அமைச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்களோ என்னமோ, கருணாசு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொங்கு இளைஞர் பேரவை, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை, அவங்க கூட்டணியில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மனிதநேய ஜனநாயக கட்சி கூட்டணியில் வர இது இதை இதை வச்சு சொல்றாருன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இது இருக்கலாம்.
கடந்த முறை உள்ளே இல்லாத சிறிய கட்சிகள் உள்ளே வர வாய்ப்பு இருக்கு அப்படி.
சிறிய கட்சிகள்னு கூட நான் சொல்ல, நான் என்ன கேட்குறேன்னா மூன்று விதமான கட்சிகள் கூட்டணியில் சேர வாய்ப்பு. ஒன்று வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்கக்கூடிய கட்சிகள், ரெண்டாவது சுயேட்சை சின்னத்தில் நிற்கக்கூடிய கட்சிகள், மூன்றாவது தனி சின்னத்தில் நிற்கக்கூடிய கட்சிகள். இப்போ தனி சின்னத்தில் நிற்கிறதோ சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறதோ ஏதாவது கூட்டணி வர வாய்ப்பு இருக்குதா? உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறதுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் நம்ம கட்சின்னு சொல்லி சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி வந்து பெரிய வாய்ப்பு கிடையாது. இன்னொன்று அந்த வாய்ப்புக்காக எதுக்காக அவங்க நிற்கிறாங்க அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அவருக்கு தெரியுது ஸ்டாலினுக்கு நம்ம பலவீனமா இருக்கிறோம், நம்ம கூட்டணி இந்த அளவு தோத்துறோம். அவருக்கு நூறு சதவீதம் தெரியுது. கடந்த தேர்தல் அப்படி சொல்லியே, கமல் வர்றதுக்கு முன்னாடி கூட சொல்லியே எங்க கூட்டணியில புது கட்சி சேர போகுதுன்னு கூட சொல்லியே, சர்ப்ரைஸா தானே கமல் வந்தாரு. அப்போ எங்க கூட்டணி நிறைவா இருக்குது, சேச்சுரேஷனா இருக்குது, இது அடிஷனலா வந்துச்சுன்றது தான். இப்போ அதை சொல்லிட்டு இருக்காருன்னா அப்போ தன்னுடைய பலவீனத்தை அறிந்திருக்கிறார்.
ஹவுஸ்ஃபுல்
இந்த தேர்தலில் வந்து ரொம்ப கஷ்டம்தான், சட்டமன்ற தேர்தல் இது அப்படின்றது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சி, கடந்த காலத்தில் எடப்பாடி ஆட்சி ஒப்புமை பண்ணும்போது அது நல்லா இருக்குது, அந்த எண்ணம் பரவலாக வந்து மக்கள் மத்தியில் வந்திருக்குது. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு பெரிய அதிருப்தி வந்து நிற்குது. டாஸ்மாக் ஊழல் அதை பார்த்தீங்க எந்த அளவுக்கு வீரியம் அப்படின்னா, அதுல எவ்வளவுதான் நீங்க நியாயத்தை சொன்னாலும் அவங்க இல்லை பழி வாங்குதுன்னு எல்லாம் சொன்னாலும் மொத்த பட்டி தொட்டி எல்லாம் பாமர மக்களுக்கு தெரியும் டாஸ்மாக்ல ஊழல் நடக்குதுன்னு. அத்தனை பேருக்கும் தெரியுமா இல்லையா? எவ்வளவு வீரியமா நடக்குதுன்றதை எதிர்கட்சிகள் எடுத்து சொன்னாங்க. எப்படின்னா இல்லீகலா வருது சரக்குகள், இருபத்தி நாலு மணி நேரம் சேல்ஸ் இருக்குது, பாரு முறைப்படியா எடுக்கல, பத்து ரூபாய் இருபது ரூபாய் கூட வாங்குறாங்க. இப்ப இதெல்லாம் அரசுக்கு வர வேண்டிய வருமானம் வந்து ஆயிரக்கணக்கான கோடிகள் வராம இழப்பு ஏற்படுது வரி வருமானம். இப்ப இதெல்லாம் எடுத்து சொல்லும் போது இது பெரிய அளவுல மக்கள்கிட்ட அந்த இம்பாக்டை உண்டு பண்ணுமா இல்லையா?
திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு. அது திரும்ப திரும்ப பிஜேபி சொல்லுது கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு. இதுவே ஒரு முரண்பாடு தானே.
இல்லை, எந்த முரண்பாடும்? ஏன்னா கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்குது, ஓரளவு பேசி நம்ம கூட்டணியில் இருக்கலான்னு. அடுத்து இறுதி செய்யப்பட்டு விட்டதா?
இறுதி செய்யலை, கட்டாய வாய்ப்பு இருக்கு.
ஆ, இப்போ என்னன்னா மினிமம் காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஏதாவது போட்டிருக்காங்களா? அது இன்னும் வரல. அதுக்கு அடுத்து வந்து குறைஞ்சபட்ச செயல் திட்டம் ஒரு பக்கம், அடுத்தது தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன கொடுக்கலாம். ஏன்னா மத்திய தேசிய கட்சி கூட கூட்டணி வைக்கும்போது தேசிய கட்சி செய்ய வேண்டிய விஷயங்களும் அதில் இன்க்ளூட் பண்ணோம். அப்போ எந்தெந்த விஷயங்கள் சேர்க்கலாம், அடுத்து எந்தெந்த தொகுதிகள் கேட்கலாம், அடுத்து எந்தெந்த கட்சிகள் உள்ள வரும், எதுவுமே இல்லை. இப்போ அவங்க நிலைப்பாடு, அவங்க ஆசையை அவங்க சொல்றாங்க. பிஜேபி அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது.
பிஜேபி ஆசை ஆட்சியில பங்கு வேணும்.
அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் ஆட்சியில் பங்கு இருக்கணும், நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கணும், அதுதான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அவங்க.
அது விரிசல் தானே, விரிசல் தானே அது வராதா?
எப்படி விரிசல் வரும்? ஆமா, எப்படி விரிசல் வரும்? இருபத்தஞ்சு தொகுதி கேட்போன்னு தனியரசு சொல்லும்போது வராத விரிசல், சர்வாதிகாரி ஆட்சி நடக்குது அப்படின்னு கம்யூனிஸ்ட் தலைவர் கே பாலகிருஷ்ணன் சொல்லும்போது வராத விரிசல், இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி சுதந்திர வரலாறுலயே குறைவான சீட்ல ஒரு மாநிலத்துல அட்ஜஸ்ட் பண்ணின்னு சகிப்புத்தன்மை ஏத்துக்கின ஒரே தேர்தல் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் திமுக கூட. அந்த நிலைமை இனி வராது. திமுக எங்க தயவுல தான் ஜெயிக்கிறாங்க, கூட்டணி கட்சி தயவுல இப்படின்னு கே சண்முகம் சொன்னாரு கம்யூனிஸ்ட் தலைவர். அப்போ வராத விரிசல் இதுல வந்துருமா? எப்படி வந்துடும்?
வராது வராது.
இதுல தேர்தல் வாக்குறுதி அப்பதான் முடிவு பண்ணுவாங்க.
ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி எதுக்கு சொல்றாரு எங்களை கபலீகரம் செய்ய யாராலும் முடியாது அப்படின்னு? யாரை சொல்றாரு? யார் கபலீகரம் செய்வாங்க?
உண்மையில இப்போ கபலீகரம் யார் செய்யறான்னு உங்களுக்கு கடந்த காலத்துல பார்த்தோம் நம்ம. இப்போ ரெண்டு கட்சியை நீங்க சொல்லுவீங்க ஓப்பனா பேசணும்னா, அதிமுகவை யாருன்னா கபலீகரம் செய்ய முயற்சித்தாங்களா? சமீபத்தில் எடுத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை யார் கபலீகரம் செய்ய முயற்சிக்கிறாங்க?
யார் யார் பண்றாங்க?
இந்த ரெண்டு தான் நடக்குது.
ஆமா, பிஜேபி சொல்றீங்க.
இந்த ரெண்டு இது ஒவ்வொருத்தரையும் பிஜேபியை சொல்லிட்டு இருப்போம், கரெக்டா?
ம்,
இப்போ கட்சி அலுவலகத்தை அடிச்சு உடைக்கும் போது பிஜேபிக்கு அதுல என்ன பங்கு? எதா எதா பங்கு இருந்துச்சா?
ஓபிஎஸ் அணிய சொல்றீங்க.
நான் அது பேர் குறிப்பிடவே விரும்பல.
ஓபிஎஸ் இல்ல, நீங்க சொன்னது மக்களுக்கு தெரியும்.
திமுக ஸ்டாலின் சொல்லணும், அதை முதல்ல சொல்லணும்ல, அதுதானே முக்கியம். அந்த இடத்துல ஓபிஎஸ் இவரு அவருன்னு கிடையாது, யார் இருந்தாலும் அதற்கு உதவி செய்தது யார், அதுதானே இங்க முக்கியம்.
எப்படி உதவி செஞ்சாங்கிறீங்க?
அதற்கு உதவி எந்த எஸ்கார்டு யார் வந்தா, எந்த எஸ்கார்டு யார் வந்து யார் நின்றா தெரியும். இன்னைக்கு வரைக்கும் எந்த கைது அதுல நடந்திருக்குது, அந்த அதுல இருந்த எத்தனை பேர் ஃபைல் எடுத்துட்டு போனாங்க, ஏதாவது நடந்திருக்குதா? எதுவும் கிடையாதுல்ல. அப்போ அப்போ மறைமுகமா முயற்சி செய்தது யாருன்றது தெரியும். என் சட்டமன்றத்திலே துரைமுருகன் என்ன சொன்னாரு? துரைமுருகன் என்ன சொன்னாரு? ஓபிஎஸ் சிஎம் இருக்கும்போது துரைமுருகன் என்ன சொன்னாரு? உங்க கட்சி உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலனா நாங்க ஆதரவு கொடுப்போம் சொன்னாரா இல்லையா? அப்ப யார் முயற்சி செய்தா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எடுத்துக்கோங்க நீங்க. அதே மாதிரி அலுவலகத்துக்கு சீல் வச்சது யாரு? சீல் வச்சது யாரு சொல்லுங்க? சீல் வச்சது யாரு? திமுக அரசாங்கம் தானே.
அது தேவையா இருந்துச்சு, தேவை.
ஓபிஎஸ் சீல் வச்சாரு. சீல் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? கைது தான் பண்ணுவாங்க. சீல் வச்சுட்டு போனாங்கன்னா என்ன அர்த்தம்? இதுதான் சான்ஸ்னு. அப்புறம் நீதிமன்றத்தில் போய் அதை சீலை மாத்துது. அதனால முயற்சி வந்து திமுக அந்த அளவுக்கு பண்ணுச்சு மறைமுகமான்றது எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ கபலீகரம் செய்யறது, இப்ப கபலீகரம் செய்யறது பிஜேபி இல்லையா?
சட்டமன்றத்தில் நம்ம இது இதுக்காகத்தான் எது இது இதைத்தான் அவர் சொன்னது.
பிஜேபி சொல்லுது.
பிஜேபி சொல்ல திமுகவை தான் சொன்னது. நூறு நூத்துக்கு நூறு சதவீதம் திமுகவை தான் அவர் சொன்னது.
திரு எடப்பாடி பழனிசாமி கபலீகரம் செய்ய
ஏனென்றால் தொண்ணூத்தி நாலுல உங்களுக்கே ஞாபகம் இருக்கும், ஒரு கொலைப்பழி சுமைத்து வைகோ வெளியே தள்ளினாங்க. வைகோ பின்னாடி எவ்வளவு பேர் இருந்தாங்க, எத்தனை பேர் இருந்தாங்க? அப்போ அவர் ஊர்வலம் கிளம்புறாரு, ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ஊர்வலம் கிளம்பணும், அறிவாலயம் வழியா போலாம் அப்படின் போது அன்னைக்கு ஆட்சியில இருந்த ஜெயலலிதா அம்மா என்ன செய்தாங்க? ஆயிரம் இருந்தாலும் தாய் கட்சி, அதுக்கு பாதகம் வரக்கூடாது, அந்த வழியா உங்க ஊர்வலத்துக்கு அனுமதி கிடையாது சொன்னாங்களா இல்லையா? சொல்லி மாத்தி விட்டாங்கல்ல. அன்னைக்கு இதான் சந்தர்ப்பம்னு பார்த்து அவங்க உடனே சண்டை போட வச்சாங்களா? கிடையாது இல்ல. ஏன்னா பதட்டம் வரும்னு தெரியும். அதை தான் சொல்றேன், அதை தடுத்திருக்க முடியல அப்படின்றது இதுதான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி நான் சொன்னேன். பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொன்னீங்க? பிஜேபி குருமூர்த்தியை வச்சு ட்ரை பண்ணுது அப்படி இப்படின்னு சொன்னல. குருமூர்த்தி கட்சியில கிடையாது. அவர் என்ன செல்வாக்கு அவருக்கு இருந்தாலும் சரி, கட்சியில அங்கீகரிக்கப்பட்ட எந்த பதவியும் கிடையாது. அவர் தன்னுடைய சுய விருப்பத்துல போய் பார்க்கிறார். ஒருவேளை பிஜேபி கூட்டணி விருப்பத்துக்கு கூட அவர் போயிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல நம்ம இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அவர் ஆனா தனிப்பட்ட முறையில போய் பார்க்கிறார். போய் பார்த்த பிறகும் அவரு வந்து என்ன பேட்டி கொடுக்குறாரு? அவரும் நான் நட்பு முறையில பார்த்தேன்றாரு, இவரும் நட்பு முறையில் பார்த்தேன்றாரு. நம்ம பிஜேபி தான் அந்த கட்சியை உடைக்குதுன்னு தான் நினைச்சிருந்தோம். இப்போ அவர் வந்து எக்ஸிஸ்டிங் கூட்டணி, என்டிஏ கூட்டணியில இருக்கிற கட்சி, தேசிய அளவில் என்டிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சி தான், மாநிலத்தில் தான் இல்லை, என்டிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சின்னு ராமதாஸ் ஐயாவும் சொல்லியிருக்காரு, அன்புமணியும் சொல்லியிருக்காரு. அந்த கட்சியை போய் பார்க்கறது இயற்கை அந்த கூட்டணிக்காக. ஆனா செல்வ பெருந்தகை ஐயா எதுக்கு போய் பார்த்தாரு சொல்லுங்க?
இழுக்க பாக்குறாரோ, இழுக்க பாக்குறாரோன்னு
எதுக்கு பார்த்தாரு? அதுதான் சொல்றேன். இப்போ இப்போ யார் உடைக்க பார்க்கறா, யார் பிரிக்க பார்க்கறா இப்போ தெரியுதா? ஒண்ணு, அவர் வந்து ஒரு மாநில தலைவர், காங்கிரஸ் கட்சி, அகில அகில இந்திய காங்கிரஸ் மாநில தலைவர். ஒண்ணு, மேலாட உத்தரவு இருக்கணும். எதிர் முகாம்ல இருக்கிற ஒரு தலைவரை போய் பார்க்கறதுக்கு, அதுவும் அவங்க மனசு பேதம் இருக்குது அப்பாவுக்கும் மகனுக்கும், இந்த நேரத்துல போய் பார்க்கலாமா அப்படின்னா ஒண்ணு ராகுல் காந்தியோ சோனியா காந்தியோ உத்தரவு கொடுத்துருக்கணும். இல்லைன்னா இங்க கூட்டணி கட்சி தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின் ஏதாவது சொல்லியிருக்கணும். அப்படி இருக்கு அப்படி இருந்தா தானே போய் பார்க்க முடியும். தன்னிச்சையா போய் பார்க்க முடியுமா? அவர் சொல்றாரு நான் தனியா நான் தான் போய் பார்த்தேன்னு. ஆனா நம்ம நம்பக்கூடிய விஷயமா அது? அப்ப அரசியல் பேசாம இருக்க முடியுமா? அப்ப பேசியிருப்பார்ல. அடுத்து இன்னொரு விஷயம், அந்த கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் என்ன சொன்னாங்க? எத்தனையோ பேர் கூடும்போது கூட நாங்க போல. இந்த கூட்டணி திமுக கூட்டணி உருவாகிறதுக்கு நாங்களும் ஒரு காரணமா இருந்தோம். நாங்க விசுவாசம்னா அந்த மாதிரி விசுவாசமா இருப்போம், எங்க உரிமைகளை கேட்போம், எந்த காரணத்தை கொண்டும் கூட்டணி விட்டு போக மாட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடத்துல நாங்க இருக்க மாட்டோம். பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் சம தூரத்துல வச்சிருக்கோம். சொன்னாரா இல்லையா திருமாவளவன் அவர்கள்? எவ்வளவு சோதனை வந்த போதும் அந்த கூட்டணி விட்டு நாங்க போக மாட்டோம் நின்றாரா இல்லையா? ஆதவ அர்ஜுனா கட்சியை விட்டு வெளியேற்றினாரா இல்லையா துணை பொதுச்செயலாளர்? அப்படி இருக்கும்போது நேர் எதிர் முகாமில் இருக்கிற அவர் கொள்கைக்கு வேறான பாட்டாளி மக்கள் கட்சியை போய் பார்க்கறாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த கூட்டணியில் ஒருத்தர் அதுலேயும் சொல்றாரு பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் ஒரே அணியில இருக்கணும்னு சொல்றாரு. அப்போ இந்த விஷயம் விடுதலை சிறுத்தைகளுக்கு சொல்றாருன்னா, விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியும் விசிகாவும் ஒரே அணியில இருக்கலாம், தவறு கிடையாதுன்றாருன்னா, அப்போ விசிகா கிட்ட மறைமுகமா என்ன சொல்றாரு? அப்போ பிஜேபி இருக்கிற அணியிலேயே நீங்க இருக்கலாம், தவறு கிடையாதுன்னு தானே அர்த்தம். இப்ப அந்த மாதிரி தானே பேசுற. அப்போ ஒரு கூட்டணி வந்து உடைக்கிறதுக்கு வந்து இது வந்து அரசியல் கட்சி எந்த கட்சினாலும் சரி இதை பயன்படுத்தும். நீங்க சொல்ற மாதிரி அது பிஜேபியா இருக்கட்டும், ஏடிஎம்கே உடைக்க கடந்த காலத்துல பயன்படுத்துறாங்களா? எல்லா கட்சியும், காங்கிரஸ் கட்சி அந்த மாதிரி தான் செய்யும். முஸ்லீம் லீக்கை திமுக ரெண்டா உடைச்சது இல்லையா? நம்ம பார்த்தோம்ல, கம்யூனிஸ்டை ரெண்டா உடைச்சாங்க மணலி கந்தசாமியை வச்சு. இதெல்லாம் கடந்த காலத்துல நம்ம பார்த்தது தான். இது வந்து பலவீனங்களை பயன்படுத்த தான் பார்ப்பாங்க. ஆனால் திமுகவும் பயன்படுத்துச்சா இல்லையா? திமுகவும் இப்போ பயன்படுத்துதா இல்லையா? இதுதான் கேள்வி. நம்ம பிஜேபி வந்து பயன்படுத்தலை அப்படின்றது சொல்ல மாட்டோம். எல்லா கட்சியும் இயற்கையை தான் பயன்படுத்துது. ஆனால் திமுகவும் பயன்படுத்தி இருக்கிறதா இல்லையான்றது தான் முக்கியம்.
அதிமுகவை உடைத்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு பாஜக முயல்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிற சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி சொன்னது, அதிமுக பிஜேபியை தான் கபலீகரம் செய்ய நினைக்கிறது, பிஜேபி தான் கபலீகரம் செய்ய நினைக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி உணர்த்துகிறாரோங்கிற சந்தேகம் இருக்க தானே செய்யுது.
இல்லை, பிஜேபி அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பிஜேபி கூட்டணியில எல்லாம் இருக்குது. சரி, இவ்வளோ வேண்டாம். உடைக்க முயற்சி செய்த பிஜேபி மோடி பிரதமர் ஆகும் போது உடைக்க முயற்சி பண்ணுவாங்களா, இல்லைன்னா மாநில தேர்தல் அப்போ முயற்சி பண்ணுவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணாவது முறையா மோடி பிரதமராக வரணும். அதுதான் அவங்களுக்கு ஜீவநாடி பிரச்சனை. பிஜேபி மூன்றாவது முறை ஆட்சியில் உட்காரணும். ஏன்னா பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். என்னதான் நல்லது செய்தாலும் சரி, இயற்கையா எதிர்ப்பு ஓட்டுன்னு இருக்கும். அதை மீறி ஓட்டு வாங்கணும்னா அங்க கண்டிப்பா கூட்டணி தேவை. ஒரு ஒரு எம்பியும் முக்கியம் அவங்களுக்கு. அந்த நேரத்துல வந்து எடப்பாடியாரையோ அதிமுகவையோ மிரட்டியோ இல்லைன்னா அழுத்தம் கொடுத்தோ பணியை வைக்க முடியாத பிஜேபி, இல்லை பணி வைக்க விரும்பாத பிஜேபி இப்போ எப்படி பணியை வைக்கும்?
வாய்ப்பில்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த வாய்ப்பு இருந்துச்சுல்ல, அது செய்யல. அவங்க தனியாக தான் நின்றாரு. இருபத்தோ இருபத்தி மூணு சதவீத ஓட்டு தனியாக தானே வாங்கினாங்க இவங்க. அப்புறம் எப்படி? அதனால அது வெளியே நம்ம சும்மா சொல்றது தான், அவ்வளோதான் ஒழிய அது வந்து இப்போ இந்த நிலைமைக்கு வந்து அமித்ஷாவும் தெளிவாக சொல்லிட்டார்ல, அவங்க கட்சி பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க, அவ்வளோதான்.
சார்
மற்றபடி என்னன்னா அவருடைய என்னன்னா எடப்பாடியோட எண்ணம் இந்த நேரத்தில் எல்லா எதிர்ப்பு ஓட்டுகளையும் ஒருமுகப்படுத்தணும். இந்த ஓட்டு எல்லாம் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள், திமுக கூட்டணி எதிர்ப்பு ஓட்டுகளை ஒருமுகப்படுத்த வேண்டிய கடமை எடப்பாடியாருக்கு இருக்குது. அதனால தான் அவர் என்ன சொல்றாரு, எந்த மனமாச்சரியங்கள் இல்லைன்னா கட்சி வேறுபாடுகள், கொள்கை வேறு கூட்டணி வேறு, அதனால எந்த கட்சியா இருந்தாலும் சரி எங்க கூட்டணியில வந்தா உங்களுக்குரிய மரியாதையை கொடுத்து அரவணைச்சு சென்று ஒரு பொது எதிரியை வீழ்த்துல வேலையை நம்ம பார்ப்போம். அந்த எண்ணத்துக்கு அவர் வந்துட்டார்.
இந்த நிகழ்ச்சியிலும் கருத்தில் கூறிய திரு பொன்வில்சன் மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஆகணுங்கிறது உங்களோட கனவா? அப்போ அந்த கனவை நனவாக்க உங்கள் விது NEET coaching academy future doctors ஆக உடனே கால் பண்ணுங்க.